தாய் தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 21 புதன்கிழமைக்கு உண்டான பலன்கள். விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கணும் இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அம்மாவை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்று உங்கள் மனதில் இனம் தெரியாத சோர்வு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பதில் தாமதம் இன்று உண்டாகும். நண்பர்கள் உங்களில் தேவை அறிந்து உதவி செய்வார்கள். வீட்டில் பராமரிப்பு பணிகள் அதிகரிப்பதன் காரணமாக உடல் அசதி ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதால் பணியாளர்கள் உற்சாகத்துடன் செயல்படுவார்கள். முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் இன்று உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கொடுக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்வழி உறவினர்களால் எதிர்பாராத செலவுகள் இன்று உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர் வருகையால் சில சங்கடங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படும். மீண்டும் சந்திப்போம்.